Hello guys, welcome back to Jany vlogs. என்னடா இந்த பிளான்ட் எல்லாம் இப்படி தலைவாரி போட்ட மாதிரி இப்படி நீளமாக அப்படியே வெளியே வந்து கிடக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆக்சுவலி நான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிளான்ட் வந்து ரொம்ப ஓவர் க்ரௌடாட்டு வளர்ந்து கண்ணா பின்னான்னு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஸோ இதை நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருப்பேன், இதை நம்ம வந்து எப்படியாவது ட்ரிம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான ஒரு சின்ன மெத்தட் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பயோமீடியா இருக்குல்ல, பயோமீடியா செராமிக், அதை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கு உள்ள ஹோல் இருக்கும். நான் இது ஒன்று எடுத்து காமிக்கிறேன். ஆனால் இதுதான் அந்த பயோமீடியா. பயோமீடியாவில் அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஹோலுக்கு உள்ளே வந்து நம்ம வந்து அந்த பிளான்ட்டுகளை வந்து சொருகி வச்சுட்டு ஜஸ்ட் நம்ம தண்ணிக்கு உள்ளே போட்டாலே போதும். இப்போ நான் ஒன்று அதோ அந்த அங்கே ஒன்று போட்டிருக்கிறேன் பாருங்கள். அப்புறம் அந்த அங்கே அந்த கார்னரில் ஒன்று இருக்கும் பாருங்கள். இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது வந்து நமக்கு எப்போ வேணாலும் இந்த பிளான்ட்டை வந்து நம்ம வேறு எங்கேயாச்சும் தேவைன்னா நம்ம இதை அப்படியே வந்து அப்படி எடுத்துகிட்டு மாற்றி வேறு எங்கேயாவது போட்டுக்கலாம். அது அப்படியே இருந்து அது ரூட்ஸ் போட்டுரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் உங்களுக்கு கிளியராக இன்னொன்று காமிக்கிறேன். இப்போ நம்ம இன்னொன்று பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இப்போ இப்படி இருக்குதா? இப்போ இந்த ரூட் இது வந்து கீழே மண்ணில் இருக்கும். அப்போ இதில் வந்து ரூட்ஸ் வந்து நேராக சாயிலில் வந்து இறங்கிரும். ஸோ அப்படி இறங்கிருச்சுன்னா அதுக்கு பிறகு பிரச்சனை இல்லை. இந்த பிளான்ட் வந்து அது பாட்டுக்கு மேலே வளர்ந்துட்டே இருக்கும். நம்ம மறுபடியும் ட்ரிம் பண்ணி அடுத்தடுத்து இதே மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் ஃபுல்லாக. ஸோ இதே மாதிரி கொஞ்சம் நிறைய பண்ணி வச்சுருக்கிறேன். அண்டு இன்னமும் இது இன்னும் நிறைய பிளான்ட் இருக்குது. இது அவ்வளோத்தையுமே கட் பண்ணி இந்த மாதிரி நான் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஃபைனல் அவுட்புட் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ கைஸ், அப்போ நம்ம வந்து இந்த அளவுக்கு பிளான்ட் வந்து நம்ம கல்ச்சர் பண்ணியிருக்கிறோம், ட்ரிம் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஸோ இதை தான் இப்போ நம்ம வந்து உள்ளுக்குள்ளே வந்து பிளான் பண்ண போகிறேன். பாருங்கள், இப்போ நான் கட் பண்ணதுக்கு பிறகு இப்போ எவ்வளோ கிளியராட்டு, அதாவது இந்த விசிபிள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் இந்த டேங்க்கில். ஸோ ஓகே, அதை அவ்வளோத்தையும் நம்ம உள்ளே இன்ஸ்டால் பண்ணிடலாம். அப்போ வந்து நம்ம வந்து இந்த டேங்கை வந்து நம்ம வந்து ஃபுல்லாக வந்து க்யூர் பண்ணியாச்சு. அதாவது ஃபுல்லாக பிளான்ட்டெல்லாம் எக்ஸஸாக இருந்த பிளான்ட்டெல்லாம் ட்ரிம் பண்ணி அதை மறுபடியும் ரீப்ளான்ட் பண்ணி பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும் உங்களுக்கு அந்த ப்ளூ கலரில் எந்த அந்த ஸ்டிக்கர் வந்து உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல தெரியும். மற்றபடி எல்லாமே கவர்ட் ஆயிடுச்சு. என்னென்னா அந்த பிளான்ட் அவ்வளோத்தையுமே நான் கட் பண்ணி என்ன பண்ணிட்டேன்னா அந்த பேக்ரவுண்டில் ஃபுல்லாக நான் அப்படியே வச்சு விட்டேன், அங்கேருந்து இங்கே வரைக்கும் வச்சு விட்டேன். ஸோ வந்து டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த மாதிரி ஒரு கோவாட்டு இவ்வளோ இடமும் வந்து ஃப்ரீயாக இருக்கும், அதாவது விசிபிளாக இருக்கும். ஸோ நீங்களும் பிளான்டட் டேங்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Love you all.